இராஜாங்க அமைச்சர் சிவச்சந்திரகாந்தன் அவர்களின் பிரத்யேக நிதி பங்களிப்பினூடாக விசேட தேவையுடைய பாடசாலை மாணவிக்கு அடிப்படை வசதிகள் நிர்மாணிக்கப்பட்டு கையளிப்பு.
எங்களோட ஸ்கூல்ல வந்து விளையாட்டு போட்டி நடக்கக்குள்ள அங்க வந்து சிவனேசந்துரை சந்திரகாந்தன் எம்பி வந்தவர். அப்ப என்ன சந்திச்சு உங்களுக்கு என்ன உதவி வேணும், நான் என்னென்றாலும் செஞ்சு தருவேன்னு சொன்னவர். அப்ப நான் சொன்னேன்னா எனக்கு வந்து கொமட் வச்ச மாதிரி மலசல கூட வசதியும் குளிக்கக்கூடிய வசதியும் செஞ்சு தந்த உதவியா இருக்கும்னு சொன்னேன். நான் உடனே அதை எனக்கு செஞ்சு தந்தவர். அதுக்காக நான் அவருக்கு thanks சொல்றேன்.
கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரும் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான சிவச்சந்திரகாந்தன் அவர்களின் பிரத்யேக நிதி பங்களிப்பினூடாக ஏறாவூர்பற்று பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட களுவன்கேணி கிராமத்தில் விசேட தேவையுடைய பாடசாலை மாணவி ஒருவரின் வீட்டிற்கான குளியலறை மற்றும் மலசலகூடம் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் நிர்மாணித்து கையளிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் ராஜாங்க அமைச்சரின் பணிப்புரைக்கு அமைய குறித்த மாணவி இல்லத்திற்கு நேரில் சென்றிருந்த Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் மாவட்ட அமைப்பாளர் அருண் திருநாவுக்கரசு பூர்த்தி செய்யப்பட்டுள்ள நிர்மாண பணிகள் தொடர்பில் ஆராய்ந்தறிந்ததோடு கடந்த மே மாதம் இரண்டாம் திகதி விஷ்ணுமகா வித்தியாலய இல்ல மெய்வல்லுநர் விளையாட்டுப் போட்டியில் பிரதான அதிதியாக ராஜாங்க அமைச்சர் சிவச்சந்திரகாந்தன் கலந்து கொண்டிருந்த வேளை குறித்த மாணவியை எதிர்ச்சியாக சந்தித்ததுடன் அவரின் தேவைகள் தொடர்பாகவும் வினாவிருந்தார். அதன் அடிப்படையில் குறித்த மாணவியினால் மேற்படிய அடிப்படை வசதிகள் பற்றாக்குறை தொடர்பில் ராஜாங்க அமைச்சரின் கவனத்திற்கு கொண்டு வந்திருந்ததன் அடிப்படையில் ராஜாங்க அமைச்சரின் பிரத்யேக நிதி பங்களிப்பினூடாக மேற்படிய வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.